ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல விஷயங்களாக காத்திருக்கிறது, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal மூலமாக நாம் இப்போ பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசியை நீங்க வந்து அதற்குண்டான பலன்கள்லாம் பார்த்துக்கிட்டு உங்க ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை. டைரக்டா உங்க rasi palangal நீங்க பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காத்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை காத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பத்து குடையவன் பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. இரவு ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருக்குங்க. அதன் பிறகு சந்திராஷ்டிரம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. எனவே ரொம்ப அவசியமான சில முக்கியமான வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு ஏழரை ஏழே கால் மணிக்கு மேலே நீங்கள் செய்து கொள்ளலாங்க. ஏழு இருபது மணிக்கு மேலே நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த தினம் காரிய வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா, மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். நீங்கள் முக்கியமான சில விஷயங்களை இன்னைக்கு கவனிச்சே ஆகணும். அது என்னங்கிறத ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இன்னைக்கு உங்களுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைதியாகவே இருக்கும். வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்குங்க. ஆனாலும் எந்த விதமான முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருங்க. மற்றபடி செலவு செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டாம், நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. முடிந்த அளவுக்கு செலவுகளை தள்ளி போட்டு இந்த தினத்தை வந்து சிறப்பாக நீங்க மாத்திக்க முடியுங்க. மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் தரக்கூடிய சிந்தனைகளை நீங்க வச்சுக்க கூடாது. மனதில் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் இங்கே குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் புதிய புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. கொஞ்சம் சிரமங்கள் இத்தனை நாளாக நீங்கள் சந்தித்து வந்திருந்தால் அந்த சிரமங்கள் எல்லாமே இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. இழுபறியான பெண்டிங்கான பண வரவுகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் எதிர்பாராத வகையில சில சர்ப்ரைஸான உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி உதவிகள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் வந்து நீங்க சீக்கிரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு நண்பர்களே. நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மனதளவில் புதிய பாதைகள், புதிய லட்சியங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைக்க பெறுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். எந்த ஒரு காரியத்திலும் பதற்றப்படாம நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. புதிய நபர்களை நம்பி பணம் கொடுக்கறது அல்லது வேற ஏதாவது காரியங்கள், முக்கியமான காரியங்களை ஒப்படைக்கிறதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன குறுக்கீடுகள் புதிதாக ஏற்பட்டாலும் நீங்க பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமை தேவை. மற்றபடி உங்களுக்கு வந்து குறுக்கீடுகளிலிருந்து விரைவிலேயே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நீங்கள் விரைவிலேயே கிடைக்கப்பெறுவீங்க. எனவே சின்ன சின்ன தடைகள் தொழிலில் வந்து அதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இன்றைய தினம் தொலைதூர சில உறவினர்கள் மூலமாக சின்ன சின்ன தொல்லைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எந்த விதமான நெருக்கமான நபர்கள் மூலமாக உங்களுக்கு தொல்லைகள் வந்தாலும் நீங்கள் முன்கோபம் படாமல் கொஞ்சம் பொறுமையாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். வரவை விட செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் எது அப்படின்றத வகைப்படுத்தி அந்த செலவுகள்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். ஒருவருக்குள் இன்னொருவரை நீங்கள் வந்து நல்ல ஒரு காதல் ரொமான்ஸ் உணர்வுகளுடன் நீங்கள் அணுகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இன்றைய தினம் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க காதலரையும் உங்க மனதிற்குள்ள உணரக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் சூப்பராக இருக்க நண்பர்களே. நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். இன்றைய தினம் வேலை, நேரம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களும் உங்களது மனக்குறந்த காதலரும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில தன்னையே மறந்து மெய் மறந்து காணப்படக்கூடிய நல்ல சூழல் இருக்கு நண்பர்களே. இன்னும் அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். முடிந்த அளவுக்கு உங்களால் வந்து உங்களது மனக்குறந்த காதலருடன் நேரத்தை செலவிட முடியுங்க. உங்களது உணர்வுகள் எல்லாத்தையுமே அவர் முன்னாடி நீங்க எடுத்து வைக்க முடியும். ஸோ காதல் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக அதன் மூலமாக மாறுங்க. திருமணம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா திருமணங்கள் அப்படின்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அதை அனுபவபூர்வமாக இன்றைய தினம் நீங்கள் உணர முடியும். உங்க வாழ்க்கை துணையானவர் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில சிறப்பாக உங்களுக்கு அன்பு செலுத்துவார். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன பிளட் பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கொரு கொழுப்பு வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு நீங்கள் அதுக்கான உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாறுவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது பணத்தை வந்து சேவிங் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த வகையிலெல்லாம் வந்து கூடுதலான லாபத்தை நீங்கள் வந்து பெற முடியுமோ அந்த மாதிரி கூடுதல் லாபம் தரக்கூடிய ஸ்கீம்லலாம் நீங்கள் போய் பணத்தை சேவிங் செய்யுங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குழந்தைகள் வந்து சின்ன சின்ன ஏமாற்றங்கள் பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு இன்னைக்கு ஏற்படலாங்க. படிப்பில் ஆர்வம் குறைவு காரணமாக தான் அது ஏற்படுங்கிறதுனால மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்திக்கோங்க. படிப்பில் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்காமல் தவிர்ப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக செயல்பட்டால் போதுமானது. கல்வி வாழ்க்கை மிக சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களது காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில உடல் மட்டுமல்ல உள்ளத்தாலும் நல் நீங்கள் வந்து அருகில் இருக்கிறது முக்கியங்கிறத உணரக்கூடிய நல்ல தருணங்களாக அமைகிறது நண்பர்களே. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனால் இன்றைய தினம் செலவுகள் செய்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசாதீங்க. யார்கிட்டையும் எந்த விதமான கேலி கிண்டல் பண்ணுறதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு உங்கள் கருத்துக்களை வெளியிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. அமைதியாக இருங்க. நாளைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் உங்கள் பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
இந்த பயத்தை மனசிலிருந்து விட்டுவிடுத்து செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வந்து கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. பொன் நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் புதிய புதிய அனுபவங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையுங்க. இழுபறியாக இருக்கக்கூடிய பெண்டிங்கான பண வரவுகளும் கைக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரத்தில் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாற்றமான ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய கஷ்டங்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதளவில் புதிய பாதைகளை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.